நம்ம குழம்பு வைக்க போர் அடிக்குதுல்ல, அப்போ வாங்க இதுக்கு ஒரு 5-6 தக்காளி எடுத்துக்கலாம். அதை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு மேல் பக்கத்தை மட்டும் நல்லா கீறி விட்டுக்கலாம். இதை அப்படியே ஒரு டிஃபன் பாக்ஸில் மாற்றிட்டு குக்கரில் ஆல்ரெடி நான் தண்ணி வச்சுருக்கேன். அது கீழே கொஞ்சம் பருப்பு வச்சுருக்கேன் வேக வைக்கிறதுக்கு. அதுக்கு மேலே இந்த டிஃபன் பாக்ஸில் தக்காளி வச்சுட்டு அது மேலே தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு இதை அப்படியே மூடி போட்டு வேக வச்சிடலாம். ஒரு 2 விசில் வந்ததுக்கப்புறம் தக்காளி நல்லா வெந்திருக்கும். இதை அப்படியே நம்ம நல்லா கரைச்சி விட்டு ஆற விட்டுக்கலாம். இப்போ ஒரு கடாய் எடுத்துகிட்டு இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெயில் 1/4 டீஸ்பூன் அளவுக்கு பெருஞ்சீரகம் சேர்த்துக்கலாம். 2 பெரிய வெங்காயம் சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். இது கூட 2 பச்சை மிளகாய் சேர்த்துட்டு இது கூட ஒரு 10லேருந்து ஒரு 12 போல் பூண்டு பல் இருக்கும், அதை நல்லா கீறி எடுத்துருக்கேன். அதையும் இது கூட சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறம் நம்ம வேக வச்சுருக்கோம்ல அந்த தக்காளி நல்லா ஆறி இருக்கும். இப்போ அந்த தக்காளியை இது கூட நம்ம சேர்த்துக்கலாம். நல்லா பிசைஞ்சு விட்டு சேர்த்து கூட தேவையான அளவுக்கு கருவேப்பிலை சேர்த்துட்டு இது கூட 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துட்டு இது கூட ஒரு சின்ன துண்டு அளவுக்கு ஒரு இஞ்சி துண்டு இருக்குல்ல, அதுலேயே சின்ன அளவுக்குல புளி வந்து கரைச்சி எடுத்துக்கேன், அதை இது கூட சேர்த்துக்கலாம்.
பார்த்துக்கோங்க.
ஃபைனல் அரை கப் அளவுக்கு தேங்காய் பேஸ்ட்டு சேர்த்துட்டு இறக்கிட்டீங்க அப்படின்னா சூப்பரான தக்காளி சூப்பு ரெடி. இந்த தக்காளி சூப்பை சூடான சாத்து கூட வச்சு சாப்பிட்டு பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். பிடிச்ச நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போங்க. Thank you.